புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் முதல்வர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக சார்பில் சோழீஸ்வரர் கோவிலில் அன்னதானம் வழங்கினர். அன்னதானம் வழங்கும் விழாவிற்கு நகராட்சி துணைத் தலைவர் முத்து சுப்பிரமணியன் தலைமை வகித்தார். முன்னாள் நகராட்சி தலைவர் மாரியப்பன், முன்னாள் கவுன்சிலர் காசிநாதன், ராமசாமி, சக்திவேல், வக்கீல் வரதராசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் அவைத் தலைவர் பழனிசாமி, நசுருதீன், ஆனந்தராமன், அடைக்கலம், அன்பழகன், வின்சென்ட் ராஜேந்திரன், செல்லத்துரை, ஐயப்பன் நெசவாளர் அணி, பழனி தேவா, ஆறுமுகம், ராவுத்தர் கனி, சிவபிரகாஷ், தமிழரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தும் வீரமாகாளியம்மன் கோவிலில் அர்ச்சனை செய்தும் வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி போக்குவரத்து பணிமனை முன்பாக தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முதல்வர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தொழிலாளர்களுக்கு வால் கிளாக் வழங்கியும் திமுக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினர் கொண்டாடினர். இவ்விழாவிற்கு மத்திய சங்க பொதுச் செயலாளர் வேலுச்சாமி தலைமை தாங்கி அறந்தாங்கி போக்குவரத்து பணிமனை முன்பு அமைந்துள்ள கொடிக்கம்பத்தில் கொடியினை ஏற்றி தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் தொழிலாளர்களுக்கு வால் கிளாக் வழங்கினார். விழாவில் நிர்வாகிகள் யோகராஜ், சுந்தரம், முத்துசாமி, செல்வராஜ், மணிமுத்து, ரவிக்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.